I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
நண்பா, welcome back to TG smart 777 gaming Tamil channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதனா பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமான ஒரு 1-1 கேம் பிளேயோட தான் வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது நம்ம ப்ளே பண்ணல. என்னடா சொல்கிறேன், நீ ப்ளே பண்ணலனா இது யாரோட கேம் பிளேடா அப்படின்னு கேட்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம சுவிநாத்தோட கேம் பிளே தான். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மாம்சோட 1-1 போட்டு நம்ம தோற்று போனதாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு நம்ம சுவிநாத் என்னன்னா, பரவாயில்லையே டிஜிஸே அடிச்சிட்டியா, அப்போனா என்னை நீ அசால்ட்டாக அடிச்சிருவா, அப்போனா வாயா நமக்குள்ள ஒரு மேட்ச் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி நம்ம மாம்சை கூப்பிட்டு ஒரு மேட்ச் ப்ளே பண்ணால் அந்த மேட்ச் தான் இது. இந்த மேட்ச் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணா பாருங்க. இந்த மேட்ச் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24 நிமிஷத்துக்கு போணுச்சு. நான் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நிமிஷத்துக்குள்ள போட முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மேட்ச்சில் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க. இவன் எப்படி ப்ளே பண்ணியிருப்பான், கடைசியில் மேட்ச் எந்தெந்த மாதிரி போயிருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்தா விலாவரியாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி ஓகே ரைட்டு, வளவல்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ள போயிடலாம். 365 days 365 video சேலஞ்சில் இன்னைக்கு டே 37ங்க. வீடியோவில் போகிறது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கண்டெல்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி ஓகே ரைட்டு, வாங்க கேம் பிளேக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சுபிநாத் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி தரமான ஒரு ஹெட்ஷாட்டை வச்சு ஃபேக்டரியில் முடிப்பான். அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாவது ரவுண்டு வேற லெவலில் ஹேங்கர்லாம் மாம்சம் முடிச்சிருப்பாரு. அடுத்து மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா அது என்ன லீப் வில்லேஜில் கண்டாயிருந்துச்சு. லீப் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அவனும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டான். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த ஒரு வீடியோவில் நடக்கும் போது. சாரி, இந்த ஒரு ரவுண்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரையும் மேட்ச் வந்து இழுத்துக்கிட்டே போச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒனே வந்துட்டுங்க. இந்த இடத்துல ஜோன் சுருங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு சம்பவம் நடக்கும். அது என்னன்னு மட்டும் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணா பாருங்க, நீங்களே விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. ஃபைனலாக அந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்த பிறகு தான் உங்களுக்கே புரிய போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஷாட் விழுவும். பார்த்தீங்கன்னா மாம்சுக்கு பாதி ஹெச்பி குறைஞ்சிட்டு, ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் நம்ம மாம்சோட கேம் பிளேயும் அப்புறம் சுபிநாத்தோட கேம் பிளேயும். இந்த இடத்துல எம்டல ரெண்டாவது அடி நம்ம சுபிநாத் வச்சுட்டான். பார்த்தீங்கன்னா ஆளுக்கு முக்கால்வாசி ஹெச்பி காலி, ஜோன் வேற சுருங்கிட்டு வருது. அவருக்கு என்ன பண்ணுறதே தெரியல. என்னடா பண்ணுறது, அடிக்கலாமா மெடிட் பண்ணலாமா அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான். ஃபைனலாக என்ன நடக்க போகுதுன்னா நீங்களே வெயிட் பண்ணி பாருங்க. என் வாய் வேற வந்து உளறிவேன்னு நினைக்கிறேன் அநேகமா. இந்த இடத்துல ஜோனு வேற ஃபுல்லாக ஸ்டிங் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் அடிக்க மாட்டான், அவரும் அடிக்க மாட்டாரு, ரெண்டு பேருமே எலிமினேட் ஆயிடுவாங்க. ஆனால் விக்டரி பார்த்தீங்கன்னா நம்ம சுவிநாத் பக்கம் வந்துட்டு சுவிநாத்னா ஆடுறான் ஓடுறான் குதிக்கிறான், அங்கே பார்க்குறான் இங்கே பார்க்குறான், இல்லை என்னடா நடக்குது இங்கே, ஒரு எலிமினேஷன் ஆனதுக்கு இவ்வளோ சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கிளாக் டவர். இந்த ரவுண்டில் சொல்லி தான் அனுப்புவேன், டே மாப்பிள்ள எந்த ரவுண்டு தோத்தாலும் பிரச்சனை இல்லைடா, ஆனால் இந்த இடத்துல மட்டும் தோத்துறாதடா, இது ஒரு மான பிரச்சனைடா அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஏறி போய் அடி வாங்குவான் பாருங்க. எனக்கு ஒரே வருத்தம்ப்பா எப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஆச்சு. நம்ம மாம்ஸ் பார்த்தீங்கன்னா வர விட்டு அடிக்கிறாரு, என்னடா இது ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ளே பண்ணிட்டு தான் மாம்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் 2க்கு 2 ஈக்குவலாக தான் போயிட்டு இருக்கு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மார்சலேட்டரியில் கண்டாயிருந்துச்சு. இந்த ஒரு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்டத்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அடிச்சுட்டு குளோல் போடுறது என்ன, இவன் ஒரு சைடு அடிச்சுட்டு குளோல் போடுறது என்ன, எப்பப்பா ஒரே கூத்து தான் போங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இவன் குளோல் போடுறது தடவுன தடவு இருக்கு, எப்பா என்ன தடவு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா எம்டல்ல ஒரு தரமான ஹெட்ஷாட்டு.
M10ல நம்மளை விட செமையாக ப்ளே பண்ணுறாங்க. இவன் நம்ம ஐடியா இவன் ஐடியானே தெரிய மாட்டேது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா M10ல பிரிச்சு மேயிறான். நானே கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, அந்த மாதிரியெல்லாம் அடியெல்லாம் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாம்சி வேலையை காட்ட ஆரம்பிச்சாரு. இவன் பாட்டுலாம் ரஷ் பண்ணி போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா வர விட்டு சரியான வெயிட் பண்ணுவார் பாருங்க. இந்த இடத்துல வர விட்டு தரமான ஷாட்டு M10ல நீ M10ல கிங்குனா அப்புறம் நான் யாரா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டி ஓட்டி ப்ளே பண்ணாங்க ரெண்டு பேரும். சத்தியமாக முடியலடா, என்னடா மேட்ச் இவ்வளோ ஈக்குவலாக போகுது, யார் ஜெயிக்க போறான்னு சொல்லிட்டு நானும் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உழுவும் பாருங்க, எப்பா என்ன மாதிரியான ஷாட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இது என்ன இடம் கட்டோலிஷால கண்டா இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சுபிநாத் தான் அடிப்பான். இந்த M10 நினச்சிட்டு வூட் பேக்கரில் அடிப்பான் பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூக் ஷாட்டாக என்ன கதைனே தெரியல, குளோவால் உள்ள பூந்து போயெல்லாம் அடிக்குதுன்னா மாம்சு சரியான ஷாக் ஆகிட்டாரு. அடே நான் குளோவால் போட்டேனடா எப்படா நான் செத்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாம்சு பாதி ஹெச்பியை குறைச்சிட்டாரு. அப்படியே திரும்பி பார்க்கறதுல மீதி ஹெச்பியும் குறைச்சி இந்த ரவுண்டில் நம்ம மாம்சு வேற லெவலில் வின் பண்ணியிருப்பாரு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஷிப்யார்டில் கண்டா இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் ஆகிட்டு மாம்சு ஓடுவார் பாருங்க. சரியான டேமேஜ் 365 பட்டுச்சு. ஆள் எப்படி தான் பொழைச்சாருனே தெரியல. ஓகே ரைட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி நம்ம மாம்சுக்கிட்ட ஏறி போயிட்டே இருப்பான். நம்ம மாம்சு பார்த்தீங்கன்னா சரியான வந்து ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சுட்டு போயிட்டு மெடிட் போட ஆரம்பிச்சிருவாரு. சரி ஓகே ரைட்டுன்னு மெடிட் போடுற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஆள் பார்த்தீங்கன்னா மெடிக்கெட்லாம் போட்ட பிறகு வெளில வருவார். இந்த இடத்துல தரமான ஒரு கஷ்டம் அடிச்சு இந்த மேட்ச் நம்ம சுபிநாத் வந்து வின் பண்ணியிருப்பான். அடுத்த ரவுண்டில் சுபிநாத் ஒரு விஷயம் பண்ண போறான். இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுனால இந்த மேட்சே பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் சொல்லி ஆகணும். இந்த ரவுண்டில் இந்த ஒரு ஹிட் அடிக்கிறான் பார்த்தீங்கன்னா இதை அடிச்சு நம்ம மாம்சஸ் வந்து சரியான வந்து கோவமாயிட்டாரு. நம்ம மாம்சோட ஈகோவை டச் பண்ணிட்டான். ஒருத்தனுக்கு நம்ம மேலே தப்பான அபிப்பிராயம் வந்துட்டுனா நம்ம என்ன பண்ணாலுமே அவனுக்கு தப்பாக தோணும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் ஒரு சம்பவம் நடக்கும் போது இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சுபிநாத் தான் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் இவன் இந்த எந்த தப்புமே பண்ண மாதிரி இல்லை. ஆனால் நம்ம மாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு குளோவால் போட்டு தான் ப்ளே பண்ணிட்டு இருப்பான். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு குளோவால் போட்டு தான் ப்ளே பண்ணிட்டு இருப்பார். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா குளோவால் போட்டு தான் ப்ளே பண்ணுவாங்க. என்ன மாதிரி கன் சுவிட்ச்லாம் ப்ளே பண்ண மாட்டாங்க. இவன் ஒரு சைடு ப்ளே பண்ண அவன் ஒரு சைடு ப்ளே பண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் ஒரு டேமேஜ் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். மாம்ஸ் வந்து ஒரு டேமேஜ் கொடுத்துருவார் போல. இவன் பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சு அடிக்காம ஓடிக்கிட்டே இருப்பான். என்னடா அவன் ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் திட்டிகிட்டு தான் இருப்பார். இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும்போது பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாம்ஸ் வரான்னு சொல்லிட்டு மாம்ஸ் தப்பிக்கிறதா குளோவால் அங்கேயும் இங்கேயும் போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மறைச்சு விட்டுறான் போலங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா அவர் மறைச்ச மாதிரி தெரியல, சரியான கேப்பு தான் இருந்துச்சு. இந்த இடத்துல மாம்ஸ் என்ன சொல்லுவார், குளோவால் போட்டு அடைச்சு விட்டான் பாரு மாப்பிள்ள, இந்த மாதிரிலாம் பண்ணால் எப்படி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சு விட்ருவான். இந்த இடத்துல தான் ஆரம்பிச்சு சண்டை. இவன் பார்த்தீங்கன்னா 7 போயிட்டான், அவர் பார்த்தீங்கன்னா 5ல இருக்காரு. வாடா இனிமே என் கேம் பிளே காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரவுண்டில் பண்ணுவார் பாருங்க. இந்த ஒரு இடத்துல சுபிநாத்துக்கு பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ். அவன் பார்த்தீங்கன்னா குளோவால சுற்றி போட்டு மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பான். நீ எப்படியும் அடிக்காதயா, குளோவால் சுற்றி போட்டுறேன் கேப்பில் தான் அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவன் மெடிட் போட ஆரம்பிச்சிருவான். என்னோட ஈகோவை டச் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வப்பார் பாருங்க ஒரு தரமான ஷாட்டு. என்ன பண்ணுறது, குளோவால்லேருந்து விட்டு அடிச்சு விட்டாரு. அதுதான் ஒரே வருத்தமாக போச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மாம்சம் அடிச்சு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா மேட்ச் இப்போ 7-6னு போயிட்டு இருக்கு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா பீக்கில் கண்டா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வர வழியே சரியான டேமேஜ் கொடுத்துவாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பான் சுபிநாத். பார்த்தீங்கன்னா அவர் மெடிட் போட்டால் அந்த ஒரு சிம்பிள் காட்டுதுன்னா மோக்கோ மாரி அந்த பெட்டு வச்சிருப்பார் போல. அப்படியே பின்னாடி வந்து அடிப்பார். பின்னாடி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இவன் அங்கே விட்டு போவா, அவர் பார்த்தீங்கன்னா வெளில ஓடிடுவாரு.
இந்த இடத்துல ரஷ் பண்ணி போய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சுபிநாத் ஓடிட்டு இருப்பான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவர் சரியான டேமேஜ் கொடுத்தாரு. மெடிட் போடலாம்னு சொல்லி மெடிட் போட்டுட்டு இருப்பான். ஃபைனலாக இந்த ஒரு காமெடியான சம்பவம் தான் நடக்கும்போது இந்த இடத்துல மெடிட் போட்டுட்டு இருந்தவன் ஜோனை கொஞ்சம் கூட கவனிச்சிருக்க மாட்டான். ஜோன் பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சு தூக்கிட்டு போயிட்டுங்க. இந்த இடத்துல வந்து தேவையில்லாத ஒரு டெத்து தான் சொல்லி ஆகணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜோனை கொஞ்சமாச்சும் கவனிந்தா கூட இந்த இடத்துல மாம்சம் அடிச்சுட்டு கொஞ்சமாச்சும் வாய்ப்பு இருந்திருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மேட்ச் 7க்கு 7 வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான ஹெச்பி லாஸ் பண்ணி விட்டுருவாரு. சரி ஓகே ரேட்டுன்னு சொல்லிட்டு குளோவால சுற்றி போட்டு மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாம்சம் அடிச்சது இல்லாமல் எமௌண்ட் போட்டு நம்ம சுபிநாத்தை ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு. இவன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு தெரியாம பார்த்தீங்கன்னா குளோவால் எடுத்து விட்டு அவனை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பான் பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஷாட் வச்சிருப்பான், அடிச்சிருந்தானா சரியா இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஷாட் படல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் ரொம்ப இழுவா போயிட்டு இருக்கும். இவர் ஒரு சைடு குளோவால் போட, இவன் ஒரு சைடு குளோவால் போட்டுக்கிட்டு இருப்பான். சரி ஓகே ரேட்டுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக இப்போ சோனுமே ஒரு சைடு வந்துட்டு சோனு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளதான் இருக்கு, இவன் தான் போயாகணும். அவர் வேறு பார்த்தீங்கன்னா சுபிநாத்துக்கு சரியான டேமேஜ் கொடுத்துருவாரு. என்ன பண்ணுறதுனா மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பான் பாருங்க. அவர் பாட்டில் நின்றுட்டு ஜாலியாக எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா சோனு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போட்டுக்கிட்டு இருக்கு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம சுபிநாத் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு எம்டெல் ஒரு தரமான ஹெட்ஷாட் போட்டு இந்த மேட்ச் போய் அடிச்சிருப்பான். போய் அடிச்சா மட்டும் இல்லாமல் ஒரு டைலாக் சொல்லாம பாருங்க, நான் ஆடி போயிட்டேன் அசந்து போயிட்டேன் அந்த மாதிரி டைலாக் தான். டிஜிஎஸ்சியே அடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கலாம், ஆனால் அதுக்காகலாம் TGS HUNTER அடிக்க முடியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லாம பாருங்க. எப்பா எந்த மாதிரியான ஒரு வார்த்தை எங்கே இருந்தால் இதை சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை வின் பண்ணியிருப்பான் போல. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, நம்ம ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பார்த்தீங்கன்னா அந்த பெல் நோட்டீஸ் ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துட்டே இருக்கும். சரி ஓகே, நம்ம ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இதே மாதிரி தரமான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது உங்கள் TGS YT. Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.